வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் எதை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்று பட்ஜெட் கூட்டத்தொடரில் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் ஒரு பெரிய முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது மாதம் தோறும் ஆயிரம் ரூபாய் யார் யாருக்கு வழங்கப்படுங்கிறது வந்து தெளிவா சொல்லிக்கிறாங்க. அதுவும் நேரடியாக வங்கி கணக்கில் ஒவ்வொரு மாதமும் ஏழாம் தேதியே வழங்கப்படும் சொல்லிக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்த மறந்துடாதீங்க. பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் இன்று முறையாக பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். சுமார் ஒன்றரை மணி நேரம் பட்ஜெட் உரையை அவர் வாசிப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் ஒன்றரை மணி நேரத்துக்கும் கூடுதலாக பட்ஜெட் உரையை அவர் வாசித்தார். இந்த பட்ஜெட்டில் கடைக்கோடி மனிதருக்கும் நலவாழ்வு, அறிவுசார் பொருளாதாரம் உட்பட ஏழு மாபெரும் தமிழ் கனவு என்ற தலைப்பில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு அறிவிப்பும் வெளியாகி வந்த நிலையில் அரசு பள்ளி மாணவர்களுக்கும் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது மகளிர் உரிமை தொகை ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வந்த நிலையில் பொதுமக்களுக்கு பெரும் வரவேற்பை ஏற்படுத்தியிருந்தது. அதே போல் அரசு பள்ளியில் படித்த மாணவிகள் உயர்கல்வி படிக்கும் வகையில் புதுமை பெண் திட்டத்தின் மூலம் ஆயிரம் ரூபாய் அவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஏழாம் தேதி வழங்கப்படுகிறது. அதே போல் அரசு பள்ளியில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்து உயர் கல்வியில் சேரும் மாணவர்களுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. இனி ஒவ்வொரு மாதமும் ஏழாம் தேதி உயர்கல்வி பயிலும் மாணவர்களின் வங்கி கணக்கிலும் ஆயிரம் ரூபாய் செலுத்தப்படும். இது இன்றைய அதாவது பத்தொன்பது ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்ஜெட் கூட்டத்தொடரில் வெளியான ஒரு முக்கியமான அறிவிப்பத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். ஸோ யார் யார் அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி படிக்கிறீர்களோ அவர்களுக்கு கூடிய விரைவில் வங்கி கணக்கில் ஆயிரம் வருவதற்கான அப்ளிகேஷன் லிங்க் எல்லாம் வந்துடும். ஸோ அது வந்ததுன்னா நம்ம வீடியோவில் அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்டேட் பண்ணிட்டே இருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த அரசு தரக்கூடிய ஆயிரம் ரூபாய்க்கு உண்டான அப்ளிகேஷன் லிங்க் எங்கிருந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் கூடிய விரைவில் தெரிவிச்சிருவோம். இவ்வளவுதான் நண்பா இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்த்த இன்ஃபர்மேஷன். வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்குன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்த மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் முன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.